நிகழ்த்தி காட்டிக் கொண்டிருக்கக்கூடிய உன்னதம் அரங்கேறி கொண்டிருக்கிறது இப்பொழுது வேர்த்து விறுவிறுத்து கலைத்திருக்கிறார் நமது சொங்கநாத பெருமான் இன்றைக்கு ஆடி பாடி அண்ணாமலை தொழுவோம் என்று சொல்லுவோமே அதுபோல ஆளான சுந்தரனாக கல்யாண

Como... பதுகிலே வைகை நதி கரையிலே சொக்கடாதர் பிட்டுக்கு மண் சுமந்த அந்த வீடுகளே நம்முடைய ஆடாத சுந்தரனாக கல்யாண சுந்தரனாக நம்முடைய உள்ளங்களை எல்லாம் கொள்ளை கொண்டிருக்கிற அகிலாந்த கோடி பிரமாண்ட நாயகி அந்த மீனாட்சியினுடைய என்ன நடக்கிறது என்று சொன்னால் அந்த இடத்திலே அரசர் வருவது அறியாமல் ஆடாத சுந்தரனாக இருக்கக்கூடிய பந்தி அம்மையினுடைய கூலியால் அங்கே படுத்து உறங்கிக் கொண்டிருக்கிறார் இப்பொழுது அங்கே தொடர்களை செய்யாமல் இந்த எமது யார் தப்பிதம் செய்தாலும் தண்டனை உண்டு என்று சொல்லி நான் போகிறேன் வந்திருப்பது இறைவன் என்று தெரியாமல் அந்த அற்புதமான சொக்கலாக பெருமான் மீது பிறப்பு கொண்டு அவன் அடிக்கவில்லை பக்கத்திலே கொண்டு போகிற பொழுதே தங்கே ஆடாள சுந்தரன் மீது பட்ட அடி உலகத்து உயிர்கள் மீட்கிற்கிறேன் என்பதை உலகத்திற்கு நிகழ்த்திய அற்புதமான திருமணம் வணங்கினால் போதும் அதை பார்க்க முடியவில்லையே என்கிற வருத்தம் உங்களுக்கு வேண்டாம் இதோ இங்கே அற்புதமாக அந்த கரையை அடைப்பதற்காக வருகிறார் அமைதியாக

அன்பர்களுக்கு அன்பான வேண்டுகோள் யாரும் முட்டி அடிச்சுட்டு அங்க போக வேண்டாம் கொஞ்சம் கூட்டம் குறையட்டும் அந்த இடத்துக்கு போய் அங்க இருக்கிற மண்ணை யாரும் எடுக்க வேண்டாம் நான் ஏற்கனவே சொன்னது போல சிவன்